ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தழைக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறியே தீரணும்னு சொல்லி நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பட்ட கஷ்டங்கள் தான் ஒரு மருந்தா இருக்க போகுது. மருந்து கசக்கும், ஆனா அந்த கசக்கிற மருந்து தான் உடல்ல இருக்கக்கூடிய நோயை குணப்படுத்தும். ஸோ அதே போலதான் வாழ்க்கையில பட்ட துன்பங்கள் ஒவ்வொன்றும் மருந்தாக்கப்படும். ஸோ இந்த துன்பம் வாழ்க்கையில நமக்கு இப்போதுக்கு கெடுதல் நினைக்கிறோம், ஆனா இந்த துன்பமே வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை தரப்போகுதுன்றது மட்டும்தான் இங்க உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்னைக்கு வெற்றியையும் தோல்வியையும் சரி சமமா பார்க்கிறோமோ அன்னைக்கு நமக்கு வெற்றிக்கு உண்டான அருகதையும் தகுதியும் இருக்குதுன்னு நாம நினைக்கலாம். ஸோ அதுதான் அதனோட பிறப்பிடமே. ஸோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு துன்பத்தை கொடுப்பது இல்லை. இதுதான் உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்க போகக்கூடிய ஒரு சரித்திரம் வாய்ந்த துன்பமா இது இருக்கும்.
ஸோ சரித்திர வெற்றியை கேள்விப்பட்டிருப்போம்ல, இப்போ சரித்திர துன்பத்தையும் நம்ம கேள்விப்படலாம். ஏன்னா வாழ்க்கையில பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்காங்க. அப்படி இல்லாதவங்க வாழ்க்கை நார்மலா இருக்குது. அதுக்கு நானே சாட்சியா இங்க நிக்கிறேன். ஸோ எத்தனை விஷயமா இருந்தாலும் சரி, சாயப்பாவோட துணை கொண்டு அதை நாம முறியடிக்கலாம், முறியடிக்க முடியும். ஸோ இந்த காலை வேளையில உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு வருதுன்னா அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு வசந்தத்தை கொடுக்க போகுதுன்னு தானே அர்த்தமாகுது. ஸோ எவ்வளவு ஒரு நம்பிக்கையை நீங்க கடவுள் மேல வச்சிருக்கீங்க, அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு எவ்வளவு துடிக்கிறீங்க. நம்மளை படைச்ச கடவுளுக்கு தெரியாதா என்ன? நிறைய கேள்விகளை நமக்குள்ள கேட்கும்போது அந்த பதில்கள் தான் நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சத்தையும் வாழ்க்கைக்கு வெற்றியையும் ஒரு நல்ல வழியையும் அது ஏற்படுத்த போகுதுன்றது உண்மை. ஸோ எழுதி வச்சுக்கோங்க, ஒரு பிரம்மாண்டமான வெற்றிக்காக நம்ம தயாராகிட்டு இருக்கோம்னு. ஸோ வயசை பற்றி கவலைப்பட வேண்டாம். So age is a number. இருபது ஆயிடுச்சே, இதுக்கு மேலே சரித்திரம் படைக்க முடியுமானா எஸ், ஆன்மாவுக்கு ஏஜ் இல்லை, ஆன்மாவுக்கு எந்த நம்பர்ஸும் கிடையாது, ஆன்மாவுக்கு நோய் இல்லை, ஆன்மாவுக்கு நொடி இல்லை, எதுவுமே கிடையாது. ஸோ ஆன்மான்றது it's a constant, அது நிலையானது, அதுதான் நிரந்தரமானது. அது இருக்கிற வரைக்கும் பிறவி பயன் வரும். பிறவி பயனில் இனி வரக்கூடிய பிறவிகள் அது நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த துன்பமே உங்களுக்கு சரித்திர வெற்றியை பெறுவதற்காகவே வர வரப்பட்டது, இல்லை பெறப்பட்டது. அதே போல் இன்னொன்று நினச்சிக்கணும், துன்பங்கள் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கல, நாம செய்ததன் விளைவு தான் இந்த துன்பம் அப்படின்னு. ஸோ யாரை பற்றியும் பகைச்சிக்க வேண்டாம். நமக்கு தேவைன்னு சொல்லி ஒருத்தவங்க கிட்ட ஒரு பலனை எதிர்பார்த்து பழகவும் வேண்டாம். இவங்க எனக்கு சரியில்லைன்னு சொல்லி வெறுக்கவும் வேண்டாம். ஒரு சரிசமமான அன்பு ஒன்றே நமது குறிக்கோளா இருக்கணும். அந்த இடத்துல நீங்க வரணும். வந்து சாமர்த்தியமான வாழ்க்கையை நீங்க வாழ்வதற்கும் இந்த நாள் உங்களுக்கு முக்கியமான நாளா அமையும்.
ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு பதிவும் நமக்கு முக்கியமானதே. அதுவும் இந்த காலை நேரத்தில் கொடுக்கக்கூடிய வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம். ஒரு சாய்ராம் கேட்டாங்க, அப்பாடா இப்போதாங்க நிம்மதியாக இருக்கு. காலையில் நாலு மணிக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் முழு நேரமும் இருக்கு. பன்னெண்டு மணி ஆடியோ, எட்டு மணி ஆடியோ கூட அந்த அளவுக்கு ஒரு பவருக்கு இல்லை. ஆனால் காலையில் எழுந்திருச்சு கேட்கும்போது, அப்போ அதான் சொன்னேன், எல்லா ஆடியோவும் பவர்ஃபுல் தான், எல்லா ஆடியோவும் பவர்ஃபுல் தான். இதை இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கல, அதை அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கல. காலையில் கேட்கக்கூடிய நேரம் இருக்குல்ல, அதுதான் மகத்துவமானது, அற்புதமானது அப்படின்னு. ஸோ ஒரு பிரம்மாண்ட வெற்றிக்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம். அப்போ துன்பத்தை பார்த்து பயப்படலாமா? ஸோ இன்பம் மட்டுமே வேணும்னு நினைக்கலாமா? கடவுள்கிட்ட கேளுங்க, அனுபவத்தை கொடு, வலியையும் கொடு, அந்த வலியை ஏற்றுக்கக்கூடிய மன பக்குவத்தையும் கொடு, அந்த வலியை தீர்ப்பதற்கு உண்டான வழிகளையும் கொடுன்னு கேளுங்க. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று வாக்கு தத்துவம் வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த மூணையும் விட முடியல. ஸோ எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையா இங்கே மாற போகுதுன்றது மட்டுமே நிச்சயம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிப்பதும் நிச்சயம். ஸோ எல்லாரும் என்ன பண்ணணும்? சச்சரிதம், ஆரத்தி, மெடிடேஷன், பிராணாயாம பயிற்சிகள் இது எல்லாமே செய்யுங்க. மூச்சு பயிற்சி கண்டிப்பாக வேணும். காலையில் எழுந்திருக்கிறீங்கன்னா ஒன்று அந்த பயிற்சியெலாம் முடிச்சுட்டு கேளுங்க, இல்லை ஆடியோ கேட்டுட்டு இதெல்லாம் செய்யுங்க. ஸோ மார்னிங் வந்து சிக்ஸ்க்குள்ளே நல்ல ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் அளவில் தயாராகக்கூடிய நேரம். அந்த நேரத்தை தயவு செய்து விட்டுடாதீங்க. ஏன்னா போனால் வராதுன்னு ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நொடியும் போனால் வரவே வராது. அதை ஒரு பவர்ஃபுல் நேரமாக நொடியாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மதுன்னு நினச்சிக்கோங்க. கடவுள் எல்லா விஷயத்தையும் காட்டுறாரு, ஒரு ஒரு விஷயத்தையும் காட்டுறாரு. இதை அப்படி செய், அதை அப்படி செய்யணும். ஸோ அவரோட வார்த்தை தான் நமது மூச்சு. நேற்று கூட ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம், பெண்களின் சாயப்பாவோட வருகை பெண்கள் கையில், மறு ஒளிபரப்பு பதிவு தான். ஆனால் அதில் ஆழமானது, அழுத்தமான கருத்துக்களும் இருக்குதுன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பதிவை நான் எப்படி கேட்காம விட்டேன்னு தெரியலன்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஸோ டைம் இருந்துச்சுன்னா அந்த பதிவை கேளுங்க. ஸோ வாழ்க்கையில் எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, அதே போல் இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.